கோபி,
எஸ்.
நான் லைஃப் மெம்பரா சேர்ந்திருக்கேன்.
எதுல?
இந்த கிளப்ல.
ஓ,
எனக்கு ஸ்கேட்டிங் சொல்லி கொடுக்குறீங்களா?
ஸ்கேட்டிங் உங்களுக்கு தான் தெரியுமே, நான் எதுக்காக சொல்லிக் கொடுக்கணும்?
நான் மறந்துட்டேன்.
தெரிஞ்சதையெல்லாம் மறக்கிறதும் கைவிடுறதும் உங்களுக்கு பழக்கமா போச்சு இல்லையா? Anyway, come on.
He knocked away all the girls. Huh. We're not getting a single chance. We will see. Come on, let's go.
நீங்க அங்க போய் உட்காருங்க. You are too bad. பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும். Don't repeat again. Be careful, rascals.
We are rascals. We will see one day.
ராஜா, நீ இங்கே உட்காரு, நான் இப்பவே வரேன். Okay aunty.
ஏண்டா உனக்கு காலே சரியில்லை, பார்த்து வரப்படாது நொண்டி பயல.
யோ கார்காரே, அங்கே நின்னு என்ன பெருசா பாஸ் கொடுக்குற? கீழே இறங்கி வா வா.
என்னப்பா பெரிய மனுஷா, எங்க இவ்வளவு தூரம்?
அது வந்து ஆண்டி ஆண்டி கூட வந்தேன்.
அது சரி, போட்டோ பார்த்து என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லையே, உங்களை அப்ரிஷியேட் பண்ண.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். ராஜா ஐயா மகாராஜா நிக்கிறீங்களே, இந்த சிம்மாசனத்துல கொஞ்சம் உட்காருங்களா?
ஜமீன்தாரையா, உங்களுக்கு வணக்கம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
வணக்கம் குரு.
ரொம்ப லேட்டு, பரவாயில்ல. வணக்கம் சிஷ்யா.
ஜமீன்தாரையா, நான் சொன்னபடியே நீ செஞ்சிட்டியே.
மகாராஜா என்ன
கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டியே, அதான் சொன்னேன்.
அதிக பிரசங்கி, பேசாம உட்காருடா. ராஜா கோலி விளையாடுறியா?
ஆ, எதை அடக்கி சொல்ற? வெள்ளையா கருப்பா?
ஓஹோ சரி, வெள்ளையவே அடி.
கோலி விளையாட்டுல பெரிய கில்லாடி மாதிரி பேசுறிய, கோட்டை விட்டிய. நானா இருந்தா
உனக்கு கோலி விளையாட தெரியுமா?
தெரியுமா? அந்த காலத்துல இந்த கோலி விளையாட்டுல நான் பெரிய சாம்பியன். எனக்கு கோலி ராஜான்னு ஒரு பட்டம் கூட உண்டு, உனக்கு தெரியுமா?
ஏ கோலி ராஜா, நீ என் கூட போட்டிக்கு வரியா?
பொடிப்பையில என்கிட்டே சவால் விடுறியா? சவால்டா.
சவாலுக்கு சவால்.
ஆ சரி, இப்படி கொடு. எதை அடிக்க, வெள்ளையா கருப்பா?
அடிக்கலன்னா
உனக்கு அஞ்சு ரூபா கொடுக்கறேன். அடிச்சுட்டா
அஞ்சு கோலி நான் கொடுக்கிறேன்.
சொல்லு, கருப்பா வெள்ளையா?
கருப்பு. ஏய், தப்பு தப்பு, பின்னாலவா?
உரிமாக போனப்பா, கருப்பு தானே?
ஆமா. அடிக்கல அடிக்கல, கமான் கமான், ரூபாய் எடு.
இந்த ஆடு.
எதை அடிக்கணும்?
வெள்ளை. இல்ல இல்ல, கருப்பு கருப்பு. எடு எடு. ம் ஆ சீக்கிரம் கூட.
எடுத்துக்கோ. தாத்தா தோத்து போயிட்டாரே, தாத்தா தோத்து போயிட்டாரே.
ஆமாடா ராஜா, தோக்க வேண்டியவன்ட்ட தாண்டா நான் தோத்து போயிட்டேன். எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? டேய் ராஜா, நீ ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? உன் உடம்புல ஓடுறது எங்க ரத்தம்டா.
தாத்தா, உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. இத வச்சுக்கோ.
ராஜா ராஜா, என் கண்ணே.
அப்பா, அப்பா, என் மக இருந்திருந்தா இப்படித்தான் உங்க கூட விளையாடிட்டு இருந்திருப்பா இல்ல?
நடந்ததையெல்லாம் இப்ப ஏம்மா ஞாபகப்படுத்துற? அத நினைச்சா எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
ஆமா ஆண்டி, எங்க அப்பா கூட இப்படிதான் அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காரு.
ராஜா.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ.
கவியுரைத்த கற்பனை போல் கைபிடித்த பூங்கொடியாள் பொய்யுரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன். கவியுரைத்த கற்பனை போல் கைபிடி பூங்கொடியாள் பொய்யுரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன். சிலை வடிக்க கல்லெடுத்தேன், சிற்றுளியால் செதுக்கி வைத்தேன். சிலை வடித்து முடியும் முன்னே தலை வெடித்து போனதம்மா. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ. ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாய் இலையுதிரும், ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும். ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாய் இலையுதிரும், ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும். அவள் ஆடி வர பார்த்திருந்தேன், ஆடி வந்து சேர்ந்ததம்மா. ஐப்பசிக்கு காத்திருந்தேன், எப்பசியும் தீரவில்லை. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ. காயமொன்று நீ கொடுத்தாய், காய்ந்தவடு நீங்கவில்லை. காய்ந்தவடு ஆறுதற்கோ கை தவழும் சேய் கொடுத்தாய். உன் கதையை நான் எழுத உயிரை வைத்து காத்திருந்தேன். என் கதையை நீ எழுதி ஏடுகளை மறைத்து விட்டாய். கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ.
அப்பா.
என்னப்பா நீங்களா? எங்க இவ்வளவு தூரம்?
ராஜாவை எப்படி தனியா அனுப்புறது? அவனுக்கு துணையா வந்தேன்.
ஆ,
ஆமா, நீங்க இங்க தனியா
துணைக்கு யாரும் இல்லை, அதனால தனியா இருக்கேன்.
எவ்வளவு நேரமா?
எத்தனையோ காலமா
கடந்த காலத்தை நினைச்சு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த நினைவுகளை எல்லாம் எப்படி மறக்கிறதுன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வரேன்.
ஆண்டி சாப்பிட்டு போங்க ஆண்டி. அப்பா அப்பா, சாதம் பத்தலைன்னா நான் குறைச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஆண்டிய சாப்பிட சொல்லுங்கப்பா.
இந்த ஏழை வீட்டுல சாப்பிடுறதுல ஆட்சேபனை இல்லையே.
ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் வயிறு ஒண்ணுதான். வாங்க சாப்பிடலாம். ராஜா, இந்த பிளேட் யாருக்கு? யாராவது விருந்தாளி வராங்களா?
இந்த பிளேட் எங்க அம்மாவுக்கு. ஆனா நீ உட்காரல ஆண்டி.
உங்க அப்பா என்ன சொல்லுவாரோ?
இந்த வீட்டுல எல்லாமே என் மகனுடைய இஷ்டம் தான். தாராளமா உட்காரலாம்.
Thanks.
Welcome.
Radha என்ன வரல?
இன்னும் வரல சார்.
ஆண்டி நீ இங்கே இரு, நான் பீடா வாங்கிட்டு வரேன்.
கொடுங்க, நான் கழுவுறேன்.
வேண்டாம், வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்க கிட்ட வேலை வாங்குறது அவ்வளவு மரியாதை இல்லை.
அவ்வளவு மரியாதை தெரிஞ்சா நான் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
பதில் சொல்ல முடியாதது எதையும் கேட்காது.
கோபி, ராஜாவோட அம்மா யாரு?
அவ ஒரு தேவதை.
அந்த தேவதையை நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல, அவதான் என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
அப்புறம் ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டா?
நான் ஏழைன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா.
இல்ல, நீங்க ரொம்ப நல்லவரு, உத்தமர்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாளோ என்னமோ.
நீ பெரிய புத்திசாலி, என்னை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே உங்களை பத்தி தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பேன்.
என்ன செய்யறது ராதா, சுட்டதுக்கு அப்புறம் தான் நெருப்புன்னு தெரியுது.
இந்த கல்யாணத்துல உங்களுக்கு என்ன கிடைச்சது?
ரோஜா மாதிரி ராஜா கிடைச்சா மறக்க முடியாத பல அனுபவங்கள் கிடைச்சது.
நான் அதை கேட்கல, எவ்வளவு பணம் கிடைச்சது?
பணமா?
ஆமா, என்ன கல்யாணம் பண்றதுக்காக மூணு லட்சம் வேணும்னு எங்க அப்பாவை நீங்க கேட்கல?
நானா?
என் ஞாபகம் இல்லையா? என் தலையெழுத்து இப்படி மாறினதுக்கு காரணமான உங்க கையெழுத்த நீங்களே பாருங்க.
அன்புள்ள ராதாவுக்கு, எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அந்த திருமணத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்றால் என் மூத்த மனைவிக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். நான் உன் தந்தையிடம் கேட்டேன், அவர் மறுத்து விட்டார். நான் உனக்கு தேவை என்றால் பணம் எனக்கு தேவை. உன் பதிலை விரைவாக எழுதி ராமுவிடம் கொடுத்து அனுப்பவும். ராதா, இந்த லெட்டர்
ராஜாவோட காலை குணப்படுத்துற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
சொல்லுங்க கோபி, இந்த லெட்டரை நீங்களா எழுதுனீங்க?
குழந்தைய பத்தி தாய்க்கோ தாயை பத்தி குழந்தைக்கோ எப்பவுமே தெரியக்கூடாது.
ஏன் கோபி பேச மாட்டேங்கிறீங்க? இந்த லெட்டரை நீங்க எழுதுன சொல்லுங்க பிளீஸ் கோபி.
இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா உண்மையை பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஏன் போய் பேசணும்? இந்த லெட்டரை நான் தான் எழுதுனேன்.
நீங்க இவ்வளவு பெரிய மோசக்காரன்னு தெரிஞ்சு கூட உங்களை என்னால மறக்க முடியாம துடிக்கிறேன்னு அது என் துரதிருஷ்டம்.
நீ இப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே, அது என்னுடைய அதிர்ஷ்டம்.
கோபி, உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லுங்க. நீங்க என்ன காதலிக்கிறீங்க, மனப்பூர்வமா விரும்புறீங்க, உண்மைதானே?
இல்ல,
கோபி பிளீஸ் உண்மையா சொல்லுங்க.
உண்மையை தான் சொல்றேன்.
நீங்க என்ன விரும்பலன்னு ராஜா மேல சத்தியமா சொல்லுங்க.
என் மகன் ராஜா மேல சத்தியமா சொல்றேன். என் வாழ்க்கையில் அவனை பெத்த தாயை தவிர வேற யாரையுமே நான் விரும்பல.
ஆண்டி, ஆண்டி, ஏன்பா ஆண்டி போயிட்டாங்க?
அவங்க நினைச்சா போவாங்க, நினைச்சா வருவாங்க. கமான்.